வணக்கம். நம் தமிழ்நாடு அரசு வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கிய அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாத இலவச ஆன்மீக பயணம், அது வந்து இலவசமாக ஆன்மீக பயணம் கொண்டு போகிறாங்க. ஸோ இது பற்றின தான் முழு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ நம்ம சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நம் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறை அறுபடை வீடு திருக்கோயில்கள் மற்றும் புரட்டாசி மாதத்தில் புகழ்பெற்ற வைணவ திருக்கோயில்களுக்கு ஆன்மீக பயணம் அழைத்துச் செல்கிறது. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சட்டமன்ற அறிவிப்பின்படி தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை வீடு திருக்கோயில்கள் ஆன்மீக பயணம் மற்றும் புரட்டாசி மாதத்தில் புகழ்பெற்ற வைணவ திருக்கோயில்கள் ஆன்மீக பயணம் அரசின் சார்பாக இலவசமாக மேற்கொள்ளப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி மயிலாடுதுறை இணை ஆணையர் மண்டலத்தின் சார்பாக புகழ்பெற்ற வைணவ அறுபடை வீடு முருகன் திருக்கோயில்களுக்கும் வைணவ திருக்கோயில்களுக்கும் ஆன்மீக பயணம் அழைத்துச் செல்ல நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன்படி பக்தர்கள் அருகில் உள்ள இந்து சமய அறநிலைத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களிலும் மயிலாடுதுறை இணை ஆணையர் அலுவலகம், உதவி ஆணையர் அலுவலகம், கும்பகோணம் உதவி ஆணையர் அலுவலகம் ஆகிய இடங்களில் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து குறிப்பிட்ட காலத்திற்குள் வழங்கலாம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள பிற பகுதிகளை சேர்ந்தவர்கள் இது தொடர்பாக அருகில் உள்ள அறநிலைத்துறை அலுவலகங்கள் அல்லது திருக்கோயில் அலுவலகங்கள் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை சரக ஆய்வாளர் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அலுவலகங்களில் தெரிவித்து தெரிவிப்பும் கொடுத்துட்டாங்க. ஸோ அதப்படி மேற்படி பயணம் மேற்கொள்வதற்கான நிபந்தனைகள் என்னவென்றால், பயனடையக்கூடிய அந்த பக்த கொடிகள் யாராக இருக்கணும்னா அவங்க இந்து மதத்தை சார்ந்தவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறுபது வயதிற்கு மேற்பட்டவராகவும் எழுபது வயதிற்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்மீக பயணத்திற்கு உடல் தகுதி சான்று அரசு மருத்துவரிடமிருந்து பெறப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், விண்ணப்பிப்பது எப்படி அப்படிங்கிற கொஸ்டினுக்கான ஆன்சர் இதோ உங்களுக்காக. நீங்கள் இதில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இந்த ஆன்மீக பயணத்திற்கான விண்ணப்ப படிவங்களை அந்தந்த மண்டல இணை ஆணையர் அலுவலகங்களில் நேரில் பெற்றோ அல்லது W W W dot H R C E dot T N dot government dot in என்ற இந்து சமய அறநிலைத்துறை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்தோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தினை உரிய சான்றிதழுடன் இணைத்து சம்பந்தப்பட்ட மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பயணம் வந்து எப்போ வந்து புறப்படுது, இந்த பயணம் என்ன என்னைக்கெல்லாம் வந்து இந்த பயணத்தை வந்து அலாட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். புரட்டாசி மாத வைணவ திருக்கோயில்களுக்கான ஆன்மீக பயணமானது நான்கு கட்டங்களாக, அதாவது இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் அந்தந்த மண்டலங்களிலிருந்து தொடங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் இருபது மற்றும் இருபத்தி ஏழு, அதே போல் அக்டோபர் நான்கு மற்றும் ப பதினொன்று இந்த நாட்களில் தான் இந்த பயணம் வந்து மேற்கொள்ளப்படுது.
ஸோ செப்டம்பர் இருபது முடிஞ்ச நிலையில் நெக்ஸ்ட் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த பயணம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து இந்த இரண்டு நாட்கள் அடுத்த மாதங்களில் மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது தொடர்பான விவரங்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறையின் இணையதளத்திலோ அல்லது டோல் ஃப்ரீ நம்பரான one eight double zero four two five one seven five seven அப்படிங்கிற கட்டணமில்லாத தொலைபேசி எண்ணிலோ நீங்கள் தொடர்பு கொண்டு அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆகவே புரட்டாசி மாதத்தில் வைணவ திருக்கோயில்களுக்கு ஆன்மீக பயணம் செல்ல விரும்பும் பக்தர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இறை தரிசனம் பெறலாம் அப்படிங்கிறத ரொம்ப அஃபிஷியலாக அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இது மாதிரி திருக்கோயில்களுக்கு பயணம் செல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்கிற இந்த நான்கு நாட்களில் ஒரு தினம் மட்டுமே வந்து இந்த பயணம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இன்னும் மூன்று நாட்கள் இருக்கிறது. ஸோ இவங்க சொன்ன வயது வரம்புக்குள்ளேயும் இவங்க சொன்ன அந்த வருமான வரம்புக்குள்ளேயும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இந்த இறை தரிசனத்தை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இது குறித்து ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, நன்றி.